வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து தெலுங்கானா தாண்டி மகாராஷ்டிராவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவிலே எதிர்பார்த்தது போலவே வெள்ளப்பெருக்கு, புனே எல்லாம் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து விட்டது. மகாராஷ்டிராவின் உள்பகுதியெல்லாம் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில மும்பை மாநகருக்கும் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மும்பைக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை நாளைக்கும் நாளை மறுநாளும் இன்றிலிருந்து கொடுக்க போகிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டிற்கு எப்படி மழை இருக்கும் என்று பார்ப்போம். மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானாவின் வட மேற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர தாழ்வு பகுதி, வெல்மார்க் லோ பிரஷர் காரணமாக காற்று வங்கக்கடலுக்கு போனது. இப்போ எப்படி போகுதுன்னா, கர்நாடகா, அதாவது மைசூரில் போகிறது தெலுங்கானாவின் வடக்கு பகுதிக்கு போகுது. தெலுங்கானா ஹைதராபாத் போகாம மேற்கு பகுதிக்கு, மேற்கு பகுதி வழியா பாலக்காட்டு கணவாயில் நுழைவது நேராக ஈரோடு மாவட்டத்தோட பவானி சாகர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட மலைப்பகுதியில் போய் மோதுது. இதனால என்ன ஆகுதுன்னா, அங்கே மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை நீலகிரி மாவட்டத்திலையும் ஏற்படுத்த போகுது. கொஞ்சம் மழை, ரொம்ப பெரிய மழை இல்லை, கொஞ்சம் மழை. இது பாலக்காட்டு கணவாயிலையும் மழைப்பொழிவை கொஞ்சம் கொடுக்க போகிறது, கொடுக்கிறது, இப்போ கொடுக்குது, கொடுக்க ஆரம்பிக்க போகிறது, கொடுக்கும் நிச்சயமாக கொஞ்ச நேரம், ஒரு மாலை வரைக்கும். நேற்றைக்கு பாசிங் கிளவுட் கொடுத்துச்சு. இப்போ நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, பொள்ளாச்சி வடக்கு, வட மேற்கு, கோவை மாநகரத்துக்கு கூட வாய்ப்பு தெரியுது. ஆனால் லேசான மழை. பொள்ளாச்சி வடக்கு நெகமத்தில் கொஞ்சம் நல்ல மழை தெரியுது. அதே போல தாங்க வால்பாறைக்கும் தெற்கு புறமும் தென்மேற்கிலிருந்து காற்று வால்பாறையில் வந்து மோதும். இதனால் அதாவது கொச்சியில் உள்ள, அதை மன்னிக்குவோம், ஆலப்புழா மற்றும் அதற்கு திருவனந்தபுரம் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து அப்படியே மூணாறு வால்பாறையில் வந்து மோதும். இதனால பரம்பிக்குளத்திலிருந்து அப்படியே வால்பாறையில் மோதும்போது வால்பாறையிலையும் மழை இருக்கும், நீலகிரிலையும் மழை இருக்கும் இன்னைக்கு. ஆனால் காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால, கிழக்கு நோக்கி வராத காரணத்தினால இன்றைக்கு கிழக்கே மழை இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை இருந்தால் வடகடலோரம், அதாவது தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று, அதாவது டெல்டா பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி போகக்கூடிய காற்றும் கிழக்கு காற்றும் வடகடலோரத்தில், ஆந்திர எல்லையோரத்தில், சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்றைக்கு மழை இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கு பெரிதாக மழை இருக்காது. தமிழ்நாட்டின் இந்த பகுதியில் மட்டும் மழை இருக்கும்.
இன்றைக்கு அறுவடை செய்யலாம்னு சொல்லிட்டா நீங்கள் நிம்மதியாக அறுவடை பண்ணலாம், கவலைப்படாதீங்க. இன்றைக்கு வந்தால் தூறலாம், அவ்வளவுதான், பெரிய மழை இல்லை. இன்றைக்கி இந்த பொள்ளாச்சி வடக்கு மட்டும் மழை வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சி வடக்கு அந்த பகுதி மட்டும்தான். வால்பாறையோட தெற்கு சரிவு, நீலகிரியோட தெற்கு சரிவு, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதி தெற்கு சரிவு, அட்டப்பாடி உள்ளிட்ட பகுதி இருக்கும். அடுத்த மழை நாளை 29 மழை வாய்ப்புக்கு இல்லை, 29 இருக்காது. அப்படி இருந்தால் ஒரு இடங்களில் அந்த மழையில் இருக்கலாம், அவ்வளோதான். 30ம் மழை இருக்காது, 1ஆம் தேதியும் மழை இருக்காது, வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் இந்த கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் நீலகிரி மலைப்பகுதி, வால்பாறையில் சும்மா லேசான மழை இருக்கலாம், அவ்வளோதான், பெருசாக இருக்காது. 2ஆம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவு தொடங்குது. 2ஆம் தேதி இரவு, 2ஆம் தேதி மாலை எங்கே மழைப்பொழிவு தொடங்குதுன்னா, அதாவது வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், உள்ளே காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த இடத்துல 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று மாலை அடுத்த நிகழ்வு வங்கக்கடலுக்கு வர மழைப்பொழிவை தொடங்க போகுது. 2ஆம் தேதி மாலை தொடங்கக்கூடிய மழை 2ஆம் தேதி இரவு புதுச்சேரிக்கு தெற்கே வரும். அதாவது புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அப்புறம் திருவாரூர், தஞ்சாவூரோட வடக்கு பகுதி, தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் வடக்கு ஓரம், காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த மாவட்டங்களுக்கு 2ஆம் தேதி அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி என்று இரவு வரும். அந்த மழை நள்ளிரவில் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் டெல்டாவின் தெற்கு பகுதி அதிகாலையில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவும் வரலாம் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு. கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டால் அதிகாலையில் வரலாம். 3ஆம் தேதி அதிகாலை வரலாம். 2ஆம் தேதி நள்ளிரவு அது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூரின் தெற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கு. சரி, அன்றைக்கு அதிகாலையில் கடலோரம் பெய்யலாம். சரி, 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பரவலாகிறது மழை. ஏற்கனவே சொன்னதான், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் வடக்கே எல்லாங்க, மதுரைக்கு வடக்கேன்னு சொல்லியாங்க ஒரு வழியா, மதுரையில் ஏறுது சென்னை வரைக்கும் டெல்டா உட்பட. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு 3ஆம் தேதியும் நல்ல மழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர் மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி கூட மழை இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் லைட்டாக இருக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு. ஆனால் விருதுநகருக்கு வடக்கே நல்ல மழை தெரிகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நீலகிரி எல்லாமே இந்த காற்று பகுதி தவிர்த்துன்னு வச்சுங்க.
ஓகே, அன்றைக்கு 3ஆம் தேதி இரவு மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 3ஆம் தேதி இரவு மதுரை முதல் சென்னை வரைக்கும் கனமழை இருக்கும். இதில் சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் திருவண்ணாமலை, ஒட்டுமொத்தங்க எதுக்குங்க ஒட்டுமொத்தம் சேலத்துக்கு கிழக்கே கடலோரம் வரைக்கும், கிருஷ்ணகிரிக்கு கிழக்கே கடலோரம் வரைக்கும், மதுரைக்கு வடக்கே புதுக்கோட்டை, சிவகங்கை உட்பட விருதுநகர்லேருந்து வச்சுக்கலாம், எல்லா மாவட்டங்களும் மழை இருக்குது. 3ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாக போகுது. அதான் காற்று சுழற்சி வெப்பசலனம் காரணமாக ஏற்பட போகுது. மேற்கு காற்று, வடமேற்கு வெப்ப நீராவி காற்று, அதாவது நிகழ்வு வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் வரும், இங்கே ஒரு ஆந்திர பிரதேச கடலோரம் சுழற்சி இருக்கும். இது ரெண்டும் இணைந்து வடமேற்கு வெப்ப நீராவியை தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலில் கொண்டு வந்து இறக்கும். சரி, 3ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். பொழுது விடிஞ்சு கூட 4ஆம் தேதி சனிக்கிழமை மழை இருக்கும் லேசா. 4ஆம் தேதி சனிக்கிழமை இன்னும் பரவலாகும் மழை. கண்டிப்பாக காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவாகிவிடும், காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைச்சிரும். 5ஆம் தேதி மேலும் பரவலாகும். 6ஆம் தேதி 7ஆம் தேதினு மழை இருந்துகிட்டே இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் எல்லா நாளும் மழை தான். அப்புறம் இதில் வந்து ஒதுக்குதலுடன் தான் காற்று பகுதிக்கு மழை இருக்கும். இதில் சில நாள் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும், சில நாள் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11, 12, 13லாம் ஒதுக்குதல் இருக்காது, காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். அதில் ஒரு தீவிர மழை இருக்குது இறுதி கட்டத்தில், அதாவது 10, 11, 12, 13 தேதிகளில். சரி, அதுக்கப்புறம் தான் சிஸ்டம் ஆந்திர பிரதேசத்தில் வலுவாக வருது. அது ஒட்டுமொத்த தமிழ்நாடு, கேரளா, ஒட்டுமொத்த வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டில் இருக்கும். நல்ல மழைப்பொழிவை இந்த தென்மேற்கு பருவமழை இறுதி கட்ட நிகழ்வு வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த தொடங்கக்கூடிய நாள் அடுத்த நாள் அந்த, அதாவது இந்த தென்மேற்கு பருவமழை நிறைவு செய்யக்கூடிய நிகழ்வு வந்து வடகிழக்கு பருவமழை நிறைவு செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய நிகழ்வு வந்து அப்படியே தொடங்கிடும் அடுத்த நாளே. அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும் சிஸ்டம் ஒன்று ஒன்றா. அப்புறம் தீபாவளிக்கு பிறகு தீவிரம், தீபாவளிக்கு இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத மழை, இடையூறு கொடுக்கும் மழைன்னு சொல்லலாம். விட்டு விட்டு மழை, உப்பு மழை, அங்கங்கே மழை, பகல் மழை. இப்போது அந்த 2ஆம் தேதியிலேருந்து மழை தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 2ஆம் தேதி மதியத்திற்கு அறுவடை, தானியத்தை சேமித்தல், வைக்கோலை சேமித்தல் எல்லாத்தையும் முடிச்சுங்க என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.